இரண்டு எண்களின் விகிதம் ரெண்டு is to மூணு மற்றும் மீ.சி.ம எல்சிஎம் நாற்பத்தி எட்டு எனில் அந்த எண்களின் கூடுதல் அப்படின்னு கேட்டான். அட கடவுளே, இப்போ போன கணக்கெல்லாம் ஹெச்சிஎஃப் கேட்டான். பட் இந்த கணக்குல ஹெச்சிஎஃப் கேட்கல, அந்த ரெண்டு நம்பர் என்ன, ரெண்டு is to மூணு இருக்கு இல்லையா, அந்த நம்பர்ஸ் என்ன அப்படின்னு கொஸ்டின்ல கேட்டுட்டான். சரிங்களா? இப்போ கொஞ்சம் அப்படியே மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த இடத்துல மேபி ஹெச் ஒன்று கேட்டா ஹெச்சிஎஃப் கேட்கணும். சரிங்களா? ஹெச்சிஎஃப் கேட்கலன்னா அந்த நம்பர் கேட்கணும். இப்போ ஹெச்சிஎஃப் இருந்தா மைண்ட்ல நீங்க என்ன கொண்டு வரீங்க? இப்போ கொஸ்டின் பாருங்க. ஏன்னா ரெண்டு மதிப்போட ரேஷியோ கொடுத்துட்டான், நெக்ஸ்ட் எல்சிஎம் கொடுத்துட்டான். இப்போ என்ன கேட்கணும்? பொதுவா ஹெச்சிஎஃப் கேட்கணும், கரெக்டா? பட் அவன் ஹெச்சிஎஃப் கேட்கல, அதுக்கு பதிலா அந்த ரெண்டு நம்பர்ஸ் கேட்கறான் ரேஷியோல இருக்கிறது. ஓகேவா? பட் எதனுக்கு என்ன கேட்கலாம்? ஹெச்சிஎஃப் கேட்கலாம். அப்ப எஃப்னா ஃப்ராக்ஷன், புரியுதா? ஃப்ராக்ஷன்னா இந்த எல்சிஎம் மதிப்பையும் அந்த ரேஷியோவையும் வகுக்கணும்னு சொன்னேன். இப்போ நம்பர்ஸ் கேட்டிருக்கா இல்லையா, அப்ப என்ன பண்ணுங்க, அந்த நாற்பத்தி எட்டு எல்சிஎம் கொடுத்துருக்கா இல்லையா, அதை மேல வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரேஷியோல முதல் நம்பர் என்ன இருக்கு, ரெண்டுன்னு இருக்கு, அதை அப்படியே வகுத்துருங்க. நல்லா புரியுதா பாருங்க. நாற்பத்தி எட்டுல அந்த ரெண்டை மட்டும் வகுக்கிறேன். சரிங்களா? சரி வகுக்கிறேன் சார், இதுல பாதி ஒண்ணு, இதுல பாதி இருபத்தி நாலு, அப்போ மொத எண் இருபத்தி நாலு, அவ்வளவுதாங்க. புரியுதா? தெளிவா புரியுதுங்களா? சோ இங்க பாருங்க, அந்த எண்களின் கூடுதல், முதல்ல அந்த எண்ணை கண்டுபிடிக்கணும். ரெண்டு எண்ணை கண்டுபிடிச்சு கூட்ட சொல்றான், கரெக்டா? அப்ப அந்த ரெண்டு எண் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒண்ணு இல்லைங்க, முதல் எண் கண்டுபிடிக்கணும்னா அந்த எல்சிஎம் மதிப்பையும் முதல் ரேஷியோ ரெண்டுன்னு கொடுத்துருக்கான் இல்லையா, அதை வகுத்து சுருக்குனா அதுதாங்க ஆன்சர். அப்ப இருபத்தி நாலு மொத எண் எக்ஸ்ன்னு வச்சுப்போம். ஓகேவா? புரியுதா? மறுபடியும் இப்ப நான் ஒய் கண்டுபிடிக்கணும், அதாவது ரெண்டாவது எண். அப்ப அந்த ஏ நாற்பத்தி எட்டு எடுத்துக்கங்க. ரெண்டாவது நம்பர் என்ன இருக்கு, மூணுன்னு இருக்கு கொஸ்டின்ல ரேஷியோல, அதை சுருக்குங்க. முதல் நாற்பத்தி எட்டு மேல வச்சுக்கிட்டேன், கீழே மூணை வகுத்துட்டேன். சுருக்கலாமா? ஓர் மூணு மூணு, ஓர் மூணு மூணுன்னு வரும். மீதி எவ்வளோ இருக்குது? நாலுல மூணு போயிடுச்சு, மீதி ஒன்று இருக்கும், பக்கத்துல போட்டுங்க. போட்டுக்கிட்டா ஈரு மூணு ஆறு மூணு ஒன்பது நாலு மூணு பன்னெண்டு ஐ மூணு பாஞ்சு ஆறு மூணு பதினெட்டு அப்படின்னு வரும். அப்போ ரெண்டாவது எண் பதினாறு முடிஞ்சிருச்சுங்க. அப்போ ஒரு மொத எண் இருபத்தி நாலு, ரெண்டாவது எண் பதினாறு. ஸோ அந்த ரெண்டு எண்கள் கண்டுபிடிச்சாச்சு, இருபத்தி நாலு பதினாறு. இதுல என்ன கேட்குறான்? கூடுதல் கேட்குறான். கூடுதல் கேட்டால் கூட்டிங்க, இல்லை அந்த ரெண்டு எண் கேட்டால் அப்படியே போட்டுருங்க. சரிங்களா? கூடுதல் கேட்குறான், ஆறு நாலு கூட்டினா பத்து, இங்க ஒன்று போட்டு போட்டா நாற்பதுன்னு வருதுங்க. அவ்வளோதான். பாருங்க, நாற்பது தெளிவா பர்ஃபெக்டா வருது. புரியுதுங்களா?